Hi friends, welcome to Achuma's Kitchen. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சண்டே ஸ்பெஷல் பிரியாணி பண்ண போகிறோம். அதில் என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி நம்ம அம்மா ஸ்டைலில் வந்துட்டு அம்மா தான் வந்து பிரியாணி பண்ண போகிறாங்க. இன்றைக்கி ஜீரக சம்பா பிரியாணி, கோயம்புத்தூர் ஸ்டைல் அண்ட் அம்மா ஸ்டைல் ரெண்டும் சேர்த்து. ஓகே, இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு, ஒரு கையளவு தானே முடியுமா, ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, சோம்பு, இது ஒரு டேபிள் ஸ்பூனா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சோம்பு, அப்புறம் ஜீரகம்
அரை ஸ்பூன்
அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம்,
ஒரு ஏலக்காய், ஒரு ஏலக்காய், முந்திரி பருப்பு,
ஒரு ஏலக்காய், முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு,
பச்சை மிளகாய் எங்கே இருந்துச்சா?
பட்டை கிராம்பு இந்த இருக்குது, ம் பச்சை மிளகாய், ம் பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய், அவ்வளோதான்.
அதில் பச்சை மிளகாய் அரைச்சிடணும்.
இதெல்லாம் சேர்த்து அரைச்சிடுறோம், வதக்காமல் அப்படியே பச்சையாக அரைச்சிடுறோம். ஓகே, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தான் பண்ண போகிறோம், குக்கரில் பண்ண போகிறதில்ல. பாத்திரம் வச்சாச்சு.
எண்ணெய் ஒரு நூற்றம்பது, நூறுலேருந்து நூற்றம்பது, நூறுலேருந்து நூற்றம்பது,
என்ன நூறுலேருந்து நூற்றம்பது. இது என்ன அளவுனா அரை கிலோ அரிசி, ஜீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணுறோம். அதுக்கு நூற்றி ஐம்பது, நூறுலேருந்து நூற்றம்பது இல்லை, எவ்வளோ ஊற்றுறீங்க?
நூறுலேருந்து நூற்றம்பது எண்ணெய். எண்ணெய் அவங்க சமையல்
நூற்றம்பதா நூறா?
எண்ணெய் ஒவ்வொருத்தர் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ சரி, உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நூறுலேருந்து நூற்றம்பது அளவு ஊற்றிக்கணுமா என்ன?
ம்.
ஓகே,
எண்ணெய் காஞ்ச உடனே இதை போடு.
எண்ணெய் காயிட்டும்.
ம்.
ஆ எண்ணெய் காஞ்சோன்னே ஹோல் கரம் மசாலா, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் அன்னாச்சி, ஸ்டார் அன்னாச்சி, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு துண்டு போட்டுக்கிட்டாங்க. ஆ இப்போ வந்துட்டு பெரிய வெங்காயம்,
எவ்வளோ ஊற்றிருக்கீங்க?
இது ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் நீள நீளமாக அரிஞ்சது. இப்போ இது நல்லா செவக்க வதக்கணுமா?
ம்.
ஓகே,
அது கூடவே இந்த இலையை போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் கருகாது.
பிரியாணி இலை, ஆ பிரியாணி இலை ஒரு நாலு,
ஓகே.
ரெண்டு ரெண்டை வந்து நான் ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா? ஆ
வெங்காயம் வதங்கிறதுக்கு லேசாக உப்பு.
உப்பு, ஓகே.
ம்.
ம்
அதோட எடுத்து வைப்போம்.
ஆ இப்போ வந்து இதில் மம்மி வந்து சுகர் போடுறாங்க லைட்டாக. எவ்வளோ? ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் போடுறாங்க.
சும்மா ம்
எதுக்கு இது சுகர் போடுறீங்க? இனிக்குமா?
இனிக்கெல்லாம் செய்யாது.
ஆ
வெங்காயம் வதங்கும், நல்லா கலர் கிடைக்கும்.
வெங்காயம் வந்து அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்றதுக்கு வந்து அது போடுறாங்களாம், சும்மா ஒரு கால் ஸ்பூன் வெங்காயம் வதங்கும் பொழுது. ஓகே, ஆ வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு செவந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இது பச்சை வாசம் போக நல்லா
சத்தம் பச்சை வாசம் போக நல்லா வதக்கும்.
நீயே சொல்லு, பச்சை வாசம் நீ சொல்ல. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அளவு போதும்.
ஆ ரெண்டு தக்காளி நீளமாக அரிஞ்சது.
அது வதங்கட்டும்.
தக்காளி நல்லா மசிய.
அரைச்சி வச்சோம்னா அதை போட்டுக்கணும்.
இப்போ இந்த தக்காளி வதங்கினோன்னா நம்ம புதினா கொத்தமல்லிலாம் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். நான் அதில் லைட்டாக ஒரு கால் கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்தி அரைச்சேன்.
அது வதங்கட்டும்.
ஆ
பண்ணிட்டியா?
ம்
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒன்றரை ஸ்பூன்.
சிக்கன் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன்,
அப்புறம்
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்,
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்.
அப்புறம் கறி மசாலா
தென் கறி மசால் கரம் மசால் ஒன்றரை ஸ்பூன்.
அது ஒரு ஒன்றரை ஸ்பூன்
ஓகே.
போட்டுட்டு தயிர் ஒரு
ம் ம்
இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன், இந்த இந்த அளவுக்கு
ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர்.
போட்டு நல்லா நல்லா கலக்கணும்.
ம்
இது கொஞ்சம் சுருண்டு வரப்ப சிக்கன் போட்டுக்கலாம்.
ம் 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 நல்லா இருக்கு பார்க்கவே. ஓகே. ஆ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது.
இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் சிக்கன் போட்டுக்கிறணும்.
ஆ ஓகே. அரை கிலோ சிக்கன்.
ம் சிக்கன் போட்டுட்டு இதுக்கான உப்பு போட்டு வேக வைக்கணும்.
ம்
ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கிறோம். ம்
ஓகே.
இருக்கும்போது துணி எனக்கு பிடிச்சிருக்கு. பெரட்டி விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதில் இப்படியே இருக்கட்டும்.
சிம்மில் வச்சு. ம் ஹைலேவா?
இல்லை இல்லை ஹையிலேயே வச்சு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறணும்.
ஆ சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வாட்டர் லெவல் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து எத்தனை மம்மி?
ரெண்டு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணரை டம்ளர்.
மூணரை டம் மூன்றரை டம்ளர் தண்ணி. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி. ஆல்ரெடி நமக்கு அது சிக்கன் ஸ்டாக்கெல்லாம் இருக்கும். ஸோ அது கூட சேர்த்தி கணக்கு பண்ணி ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி.
ம் சரி, உப்பு பார்த்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு பார்த்துட்டு கொதிக்க விட்டுறணும் நல்லா.
ஆ ஆ இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு.
திறக்கட்டுமா? இப்போ வந்து அரிசி போட்டுக்கணும்.
கொதி வந்தோடனே அரிசி வந்து ஊற வச்சுருக்காங்க. இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதில் பாதி தண்ணி ஊற்றி அரிசி ஆல்ரெடி ஊற வச்சுருந்தாங்க. அரிசி போட்டுக்கலாம். எவ்வளோ நேரம் ஊற வச்சிங்க? ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்தான்.
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சது.
பத்து நிமிஷம்தான்.
அவ்வளோதான்.
ஆ நம்ம எப்படி குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து ஊற வச்சா போதும். ஓகே.
இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றுறதுனால இப்போயே ஊற்றிக்கலாம்.
ம் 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 நிறைய நெய் இருந்தால் பிரியாணி பண்ணிட்டு ஊற்றிக்கணுமா?
சொல்லிடு. இல்லை, இப்போ வேணால் ஊற்றிக்கலாம். ஆனால் இப்போ ஊற்றுனோம்னா கலந்துக்கிறோம்.
ஆ சரி, ஓகே.
கண் எரியுது.
உப்பு பார்த்துட்டு மூடி வச்சுக்கலாம்.
ம் மூடி வச்சு கணக்கு சொல்லுங்கள். மூடிட்டு
வே வேகிறத மூடி வச்சு கணக்கெல்லாம் இல்லை. மூடி வச்சு அப்பப்போ பத்து நிமிஷம் கழித்து சொல்லிட்டியா
I am back.
மூடி வச்சிடணுமா?
மூடி வைக்கணும். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் சிம்ல வைக்கணும்.
சிம்மில் வைக்கணுமா? இப்போ ஹைலேயே பத்து நிமிஷம் மூடி வைக்கணும்.
இல்லை கொஞ்சம் ஒரு ம் ம்
ஓகே.
ம் சரி.
ஆ ஹைலேயே பத்து நிமிஷம் மூடி வைக்க. ஆ இப்போ பத்து நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடணுமா?
ஆமாம், சிம்மில் வச்சு தம்மில் போட்டு விட்றணும்.
ஆ இருங்க, எங்கள் குட்டி செஃப் வந்து சிக்கன் குழம்பு பண்ணிட்டுருக்காரு, நான் அதை காமிக்கிறேன். சிக்கன் குழம்பு பண்ணுற பண்ணிட்டு இருக்காரு. எங்க என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆ சிக்கன் குழம்பு.
ஆ என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
இதுலையா கருவேப்பிலை, வெங்காயம், என்ன கொ கருவேப்பிலை வெங்காயம், கருவேப்பிலை வெங்காயம், அப்புறம் இது போட்டோம்ல, ஐயோ என்னமோ வருமே.
ஆ இல்லை இல்லை. ஆ ஆ ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஃபஸ்ட்டெல்லாம் என்னமோ போட்டோம், அதெல்லாம் மறந்துச்சு. அதெல்லாம்
செஃப்னு சொன்னதுக்கு எப்படி மானத்தை வாங்குறான் பாரு.
அதுதான் நானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக.
இப்போ தோசைக்கல் வச்சுட்டு
தோசைக்கல் வச்சு நல்லா தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் இதையை தூக்கி இதில் போட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு தண்ணி மேலே தம் போட்டுறணும்.
ம் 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 மூடி போட்டு சமமாக இருக்கு. மூடி போடணுமா?
சமமாக இந்த மூடியில் வச்சா உள்ளே போயிருமா என்ன? ஆ,
ஆ ஓகே தான். ஆ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது பிரியாணி. திருப்பி விடணும் ஏமாரிமா? ஓகே, கிளறி விடணும்.
கிளறி விடணும். சூப்பர் ஆயிடுச்சு,
ஓகே.
வெந்துருச்சு.
ஆ பண்ணி திருப்பி மூடி வச்சு தம் வைக்கணுமா இல்லை அவ்வளோதான்?
இல்லை இல்லை, அவ்வளோதான், வெந்துருச்சு.
அவ்வளோதான். ஓகே. ம்
நல்லா இருக்கா? கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கா?
அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆ.
ஓ, இன்னைக்கு இந்த பிரியாணி விலாகோட நான் வந்து எப்படி செய்கிறதுலாம் இல்லை. இன்னைக்கு நமக்கு ஒரு ட்ராப் பிஸ்கட் ஆர்டரும் ஒரு பட்டர் பிஸ்கட் ஆர்டரும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பிரியாணி ஜீரக சம்பா biryani mummy style is ready. நான் வந்து இப்போ எக் ட்ராப்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு சின்ன வயசில் காயின் பிஸ்கட், நம்ம ட்ரா பிஸ்கட்டுக்கு பாருங்கள் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு கலரில். யூஸ்வலாக ட்ரா பிஸ்கட் வந்து நம்ம பேக்கரியிலலாம் எல்லோவில் தான் பார்த்துருப்போம். நான் டியூவல் கலரில் பண்ணுவேன். பிங்க்கில் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இது ஹோம்மேட்ன்றதுனால நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவுமே இதில் சேர்க்கறதில்ல. மேக்ஸிமம் பிஸ்கட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளில் வச்சு சாப்பிடணும் அந்த மாதிரி தான். ப்ரௌனியுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாக சாப்பிடணும் அந்த மாதிரி. ஏன்னா நமக்கு ரொம்ப நாள் வைக்கிறதுக்கு நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்கறதில்ல. இப்போ இதை ஒரு கவரில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி நான் வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து டியூவல் கலராக தந்துட்டுருக்கேன். அப்படி தான் தரணும்னு இல்லை, எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனுக்காக தான், அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம்.
இப்போ உள்ளே வச்சுருக்கோம், ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து பிஸ்கட் உள்ளே வச்சுட்டேன். பேக் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்மளோட ட்ராப் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி டியூவல் கவர் கலரில் இருக்கனால நல்லா பார்க்கவும் அழகாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி உடச்சி காட்டுறேன். செம்மையாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பட்டர் பிஸ்கட்டும் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. பட்டர் பிஸ்கட்டும் நமக்கு நாலு கால் கிலோ ஆர்டர் நாளைக்கு. இது நான் உடச்செல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா ஆர்டர் இருக்கனால. இது ஹார்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன், வெறும் ஹார்ட் மோடு வச்சு தான் பண்ணியிருக்கேன். செம்ம கிறிஸ்பி அண்ட் டேஸ்டி. இது எனக்கு நானே சொல்லக்கூடாது, இது நிறைய பேர் எனக்கு பட்டர் பிஸ்கட்டுக்கு வந்த ரிவ்யூ வந்து குழந்தைங்களாம் ஆன்ட்டி உங்கள் பட்டர் பிஸ்கட்டுக்கு நாங்கள் அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நல்லா இருக்குது. பட்டர் பிஸ்கட்டுக்கு நிறைய நல்ல குட் ரிவ்யூஸ் வந்திருக்கு. இதுக்கும் தான் இது இவங்க மல்டிபிள் ஆர்டர் அவங்க குழந்தைங்களுக்கே நம்மக்கிட்ட தான் வாங்குவாங்க பிஸ்கட்ஸ் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண பிரியாணியும் அதே மாதிரி நம்மளோட பிஸ்கட்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.